கார்ல போயிட்டு இருக்கிறோம். அவருக்கு என்னென்ன கார் முன்ன போகணும், எந்த கார்ல யாரு உட்காரணும், இதெல்லாம் கூட நொட்டேஷன் மாதிரி எழுதி கொடுப்பாரு. ஒரு 15 நிமிஷம் ஆச்சு. என்னய்யா தியேட்டர் வரல இன்னும், இது வழி கிழிய தவறு போயிட்டாரு இவரு அப்படின்னு. இல்ல என்ன கொஞ்சம் தூரம் தான் இருக்கு. ஹாஃப் அன் அவர் ஆச்சு. சரி இல்லையா இது, ஏதோ ஏதோ வேற எங்க புறம் போல இருக்கு இவருக்கு. வழி தெரியுமா தெரியாத தெரியாதியா, அவங்க தமிழ் வேற பேச மாட்டேங்கிறான், கரெக்டா தெரிஞ்ச ஆளா இல்லையான்னு. இல்ல என்ன இதுதான் இங்க என்ன 45 நிமிஷம் போற மாதிரி ஒரு தியேட்டர் அங்க வச்சிருக்காங்க, அந்த பக்கத்துல ஒரு ஹோட்டல் கிடைக்கலையா? எவ்வளவு நிறைய கார்ல போயிட்டே இருக்கிறோம். கார்ல ஏறி போனா 5 நிமிஷத்துல தியேட்டருக்கு போனோம். அங்க போனா எல்லாமே ரெடியா இருக்கும். மைக் சரியா வேலை செய்யலன்னு வச்சுங்க, அடிச்சு போட்டுருவாரு. அவ்வளவு everything has to be very perfect. He's so tensed, he's always on tenterhooks. Result வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, குழந்தை தான். என்னம்மா பண்ண, என்னம்மா பண்ண, நீ என்ன அழகா பண்ண, அவ்வளவுதான். இந்த கஷ்டம் எல்லாம் மறந்துடுறோம். நான் பேசிட்டே இருப்பேம்மா. வரலாறு இவங்க எல்லாம் வந்து அவங்களோட வேலை செஞ்சது பெரிய பாக்கியம்.